வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பழைய முச்சக்கர வண்டிகளை மின்சார முறைக்கு மாற்ற புதிய திட்டம். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர்களும் கொழும்புக்கு அழைப்பு. தனித்திருக்கும் ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளுக்கு அரசின் ஆற்றுப்படுத்தல் என ரவிகரன் எம்பி கேள்வி. வைத்தியசாலைக்குள் சென்றால் பிணமாகத்தான் வருவோம், மன்னார் மக்கள் அஞ்சுவதாக சுட்டிக்காட்டிய செல்வம் எம்பி. கடுகண்ணாவ அனர்த்தம், இடிபாடுகளுக்குள் பெண்ணொருவர் உயிருடன் மீட்பு. திம்புலபத்தனையில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீடு ஒன்று பலத்த சேதம். இன்று இரவு வரை காத்திருக்கும் ஆபத்து, இலங்கை மக்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை. தாந்தாமலை முருகன் ஆலயத்தில் அமைக்கப்பட்ட தொல்பொருள் பதாகை அகற்றாவிட்டால் போராட்டம் வெடிக்கும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மாவீரர் நாளை அனுஷ்டிக்க எழுச்சி பெற்ற கோம்பாவில் பிரதேசம் மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சுற்றிவளைப்பு, இருநூற்று ஐம்பத்தி ஆறு கடவுச்சீட்டுகளுடன் நால்வர் கைது.
பழைய எரிபொருள் முச்சக்கர வண்டிகளை மின்சார முறைக்கு மாற்றுவதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது.
விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன இதனை தெரிவித்துள்ளார். மேலும் முச்சக்கர வண்டிகளின் மேற்கூரையில் சூரிய சக்தி தகடுகளை பொருத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய பொறியியல் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி நிலையத்தினால் ஏற்கனவே புதிய மின்சார முச்சக்கர வண்டியொன்று வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், தனியார் துறையுடன் இணைந்து இதனை மேலும் மேம்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்தார். எதிர்காலத்தில் முச்சக்கர வண்டிகளின் மேற்கூரையில் சூரிய சக்தி தகடுகளை பொருத்தி அதன் மூலமே வண்டியை இயக்குவதற்கான திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பான ஆராய்ச்சிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இதன் வெற்றி நாட்டுக்கு ஒரு பெருமதிமிக்க முதலீடாக அமையும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் பெட்ரோலில் இயங்குகின்ற பழைய முச்சக்கர வண்டிகளை மின்சார முறைக்கு மாற்றுவது மிகப்பெரிய நன்மையாகும். அந்த வண்டிகளை தொடர்ந்தும் பயன்படுத்த முடியும் என்பதுடன் பெட்ரோலுக்கான செலவு இல்லை. இந்த முறையில் ஒரு கிலோமீட்டருக்கு சுமார் ஐந்து ரூபாய் மட்டுமே செலவாகும். ஒரு முறை மின்னேற்றினால் சுமார் நூறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும். வாகனத்தை மின்சார முறைக்கு மாற்றுவதற்கு சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர்களும் இன்று கொழும்பிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அரசாங்கத்தின் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் மற்றும் பிரஜாசக்தி கிராமிய அபிவிருத்தி அணுகுமுறை குறித்து தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் அலரி மாளிகையில் உள்ள பிரதான மண்டபத்தில் இடம்பெறவுள்ளது. கிராமிய வறுமை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் மிக முக்கிய முன்னுரிமை திட்டமாக பிரஜாசக்தி வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த திட்டத்தை அடிமட்ட அளவில் எவ்வாறு பயனுள்ள வகையில் நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்து இதன்போது பிரதேச செயலாளர்களுக்கு விரிவாக தெளிவுபடுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
தமிழ் அரசியல் கைதி ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளின் ஆரோக்கியத்திற்கு இந்த அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வரவு செலவு திட்டம் என்ன ஆற்றுப்படுத்தலை வழங்கப் போகிறது என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் மீதான குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நினைவு தெரிந்த நாள் முதல் சிறையிலே தந்தை இருக்க வளரும் காலத்தில் தாயையும் இழந்து பின்னர் கடந்த மூன்றாம் நாள் வளர்த்த பாட்டியையும் இழந்து தனித்திருக்கும் இந்த ஈழத்தின் சிறுமியை சிறுவனை தமிழ் அரசியல் கைதியாக பதினேழு ஆண்டுகள் சிறைக்குள் வாடும் தம்பி ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துக்கு இந்த அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வரவு செலவு திட்டம் என்ன ஆற்றுப்படுத்தலை வழங்கப் போகின்றது? அந்த பிள்ளைகள் இந்த இனவாத மண்ணில் பிறந்ததை விட வேறு என்ன தவறு செய்தன? ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை நோக்கிய ஆரோக்கிய வாழ்வை உங்கள் அரசு இந்த தீவிலே வாழும் அந்த பிள்ளைக்கு வழங்காதா? பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த தீவிலே ஆயுதங்களை விரும்பி ஏற்ற இனம் அல்ல எங்கள் இனம். அரசியல் வழியில் போராடி தோற்று ஆயுதங்களை ஏந்த நிர்பந்திக்கப்பட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுடன் ஆயுதமும் மௌனிக்கப்பட்டது. இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவே மாறிவரும் அரசுகள் முயல்வதாக அறிக்கைகள் காட்டுகின்றன. செய்திகளில் அரசுகளின் சார்பாளர்களாக நீங்கள் மாறி மாறி எங்களை ஏமாற்றுகின்றீர்கள். எங்கள் அயல் வீட்டு பிள்ளை தம்பி ஆனந்த சுதாகரின் மகன் மற்றும் மகளைப் போல பிறந்தது முதல் இறக்கும் வரை பிள்ளைகளும் சகோதரர்களும் மனைவிகளும் கணவன்மாரும் தந்தையரும் தாய்மாரும் பாட்டன் பாட்டியாரும் மாறுமாக ஒட்டுமொத்த ஈழத் தமிழினமும் இன்னமும் வடுக்களோடு தான் நகர்கின்றோம்.
மன்னார் அரச வைத்தியசாலைக்குள் சென்றால் வெளியே உயிரற்ற பிணமாக வந்துவிடுவோமோ என எண்ணி மக்கள் அங்கு செல்வதற்கு அச்சமடையும் நிலை உருவாகியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சுட்டிக்காட்டினார்.
அது மட்டுமன்றி யாழ்ப்பாணத்திற்கு ஏ ஒன்பது வீதியில் ஈஸியாக வரும் அமைச்சர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்கள் வன்னிக்கு வர தயங்குவதாகவும் அவர்கள் அங்கும் வந்து மக்களின் நிலையை பார்க்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஊழியர்களை உண்மையிலே மன்னார் வைத்தியசாலையிலே எங்களுடைய மக்கள் போவதற்கு தயங்குகிறார்கள். அங்கே உள்ளே போனால் வெளியிலே பிரேதமாக உயிரற்ற உடலாக வரும் வந்து விடுவோம் என்ற அவநம்பிக்கை இருக்கிறது எங்களுடைய மன்னார் மாவட்டத்தின் வைத்தியசாலை. ஏதாவது நடந்துவிட்டால் எங்களுடைய வைத்தியர்களை எங்களுடைய மக்கள் சூழுகிறார்கள்.
இந்த தவறு நடந்தது பிழை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு அடிப்படை தேவையும் இல்லாத ஒரு நிலையிலே இருக்கின்ற முல்லைத்தீவு மன்னார் வைத்தியசாலையிலே எப்படி அவர்கள் தங்களுடைய கடமையை செய்ய முடியும்? உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
கடுகண்ணாவ பகுதியில் இன்று காலை மண்மேடு சரிந்து வீழ்ந்த பகுதியில் இடிபாடுகளுக்குள் இருந்து பெண்ணொருவர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்.
குறித்த பெண் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தற்போது வைத்தியசாலையில் ஐந்து பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இன்று முற்பகல் இடம்பெற்ற இந்த அனர்த்தத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பாறைகள் சரிந்து வீழ்ந்ததில் ஒரு வீடு மற்றும் பல வியாபார ஸ்தலங்கள் பாதிப்படைந்தன. சிக்குண்டவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
நுவரெலியா மாவட்டம் திம்புலபத்தனை பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் வீடு ஒன்று பலத்த சேதமடைந்துள்ளது.
ஹட்டன் கொட்டகலை ஸ்டோனிக்ளிப் தோட்டத்தின் மேல் பிரிவில் நேற்று பிற்பகல் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. வீட்டின் பின்புறம் இருந்த பெரிய மண்மேடு திடீரென்று சரிந்து வீட்டின் மீது விழுந்ததில் வீட்டின் ஒரு படுக்கையறை முற்றாக சேதமடைந்துள்ளதாக வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். மண்மேடு இடிந்து விழுந்ததால் வீட்டின் ஏனைய சுவர்களும் இடிந்து விழும் அபாயம் காணப்படுகின்றது. இதனால் அந்த வீட்டில் வசித்த ஐந்து பேர் தோட்ட நிர்வாகத்தின் நடவடிக்கையின் பேரில் உறவினர் வீட்டில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தத்தில் அதிர்ஷ்டவசமாக எந்தவிதமான உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை. எனினும் வீட்டு உபகரணங்கள் மற்றும் உடைமைகள் சேதமடைந்துள்ளன. சம்பவ இடத்திற்கு விரைந்த பிரதேச கிராம உத்தியோகத்தர்கள் சேத விவரங்களை சேகரித்து வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திம்புலப்பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பல மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கங்களுக்கான செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இன்று பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட எச்சரிக்கை இரவு பதினொன்று முப்பது மணி வரையில் நடைமுறையில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவா, மத்திய ஊவா, வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மின்னல் தாக்கங்களினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு தாந்தாமலை முருகன் ஆலயத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள தொல்பொருள் பதாகையை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் அகற்றாவிட்டால் தொல்பொருள் திணைக்களத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபையின் தவிசாளர் இ திரேசகுமாரன் தெரிவித்தார்.
மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளைய பிரதேச சபையில் எந்தவித அனுமதியையும் பெறப்படாமல் குறித்த பெயர் பலகை நிறுவப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் தொல்பொருள் திணைக்களத்திற்கு கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் இன்று பிரதேச சபையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
கிராமத்திலே அமைந்திருக்கின்ற எங்களுடைய பாரம்பரியமான பூர்வீகமாக எங்களுடைய இந்து மதத்தை பேணி பாதுகாக்கின்ற பா வழிபாட்டு தலமாக இயங்குகின்ற எங்களுடைய முருகன் ஆலயத்திலே நேற்றைய தினம் யாருக்கும் தெரியாமல் வந்து கள்ளத்தனமாக வந்து அவர்கள் தொல்பொருள் திணைக்களம் தொல்பொருள் இடமென்ற அந்த பெயர் பலகையை மாட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். உண்மையாகவே அவர்கள் ஒரு திணைக்களமாக நாங்கள் பார்க்கவில்லை. ஏனென்று சொன்னால் ஒரு திணைக்களத்துக்கு தெரிய வேண்டும், இந்த பிரதேசத்திலே பிரதேச சபையின் ஊடாக பிரதேச சபையின் அனுமதி எடுத்த பின்புதான் ஒரு பெயர் பலகையை மாட்டலாம் என்று. ஆகவே நாங்கள் அதை ஒரு திணைக்களமாக பார்க்கவில்லை. அவர்கள் ஒரு புத்த பௌத்த மதத்தினுடைய கொள்கைகளை பரப்புகின்ற ஒரு திணைக்களமாகத்தான் நாங்கள் அதை பார்க்கின்றோம். ஆகவே இது ஒரு மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க விடயம். இது வந்து சிங்கள பௌத்த மக்களை பாதுகாக்கின்ற ஒரு திணைக்களத்தோடு மட்டுமல்ல, அவர்களுடைய அந்த மதத்தை பரப்புகின்ற ஒரு திணைக்களமாகவும் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகவே உடனடியாக அவர்கள் அந்த பெயர்ப்பலகையை அகற்ற வேண்டும். அப்படி அகற்றாத பட்சத்தில் நாங்கள் இன்று போய் சென்று பார்த்து வந்திருக்கின்றோம். அந்த இடங்களை உடனடியாக அந்த பெயர்ப்பலகைகள் அவர்கள் மாற்ற வேண்டும். மாற்றாத பட்சத்தில் நாங்கள் அதற்கு எதிராக எங்களுடைய மக்கள் இணைந்து மக்கள் போராட்டம் வெடிக்கும். இது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துள்ள புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் அவர் சென்னைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துள்ளார். போரில் உயிரிழந்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான அலங்கரிப்பு ஆயத்த பணிகள் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பிரதேசத்தில் நடைபெற்று மாவீரர் நாளை அனுஷ்டிக்க தயார் நிலையில் உள்ளது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டும் கார்த்திகை இருபத்தி ஏழாம் திகதி தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமின்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகிறது. அந்த வகையில் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பிரதேசம் என்றுமில்லாதவாறு கோம்பாவில் புலம்பெயர் தேசத்து உறவுகளும் கோம்பாவில் மக்கள் இளைஞர்கள் இணைந்து மாவீரர் நாளினை அனுஷ்டிக்க தயார் நிலையில் ஏற்பாடாகியுள்ளது. தாய் மண்ணின் விடியலுக்காக வித்தாகி போனவர்களின் நல்லூர் நினைவாலயம் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. பொது ஈகைச் சுடரினை மாவீரரின் தந்தையான தம்பிராசா ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து கல்லறை உருவத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதேவேளை நினைவாலயத்தில் மாவீரர்களின் உருவப்படங்கள் சிலவும் பெற்றோரினால் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் பல்வேறு அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள், மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தாய் மண்ணுக்காக தம் உயிர்களை அர்ப்பணித்தவர்களுடன் மாமனிதர்களையும் நாட்டுப்பற்றாளர்களையும் மற்றும் பல ஆவணப்படுத்தல்களையும் கொண்டு இம்முறை நல்லூர் நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. தலைமுறைகள் கடந்து வாழும் எம் மாவீர செல்வங்களின் நினைவாலயத்திற்கு உங்கள் இளைய தலைமுறையினரையும் அழைத்து வந்து வரலாற்றினை கடத்துங்கள், உங்கள் மனப்பதிவுகளை பதிந்துவிட்டு செல்லுங்கள் என ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் இன்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது.
சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாவீரர் பெற்றோர் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வின் ஆரம்பத்தில் மாவீரர் பெற்றோர்கள் சம்பூர் பிள்ளையார் ஆலய முன்றலில் மாலை அணிவிக்கப்பட்டு மேளதாளங்களோடு மலர் தூவி விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றது. இதன்போது யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆத்ம சாந்தி வேண்டி சுடரேற்றப்பட்டு ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது மாவீரர் பெற்றோர்களுக்கு தென்னை மரக்கன்றுகள், அன்பளிப்பு பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பெற்றோர் கௌரவிப்பில் மாவீரர்களின் பெற்றோர், குடும்ப உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தின் சுண்டிக்குளம் சந்தி பகுதியில் அமைக்கப்பட்ட இடத்தில் மாவீரர் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர். இதன்போது சுண்டிக்குளம் சந்தி பகுதியில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் மோட்ச அர்ச்சனைகள் நடைபெற்று பொது திருவுருவ படத்தினை சுண்டிக்குளம் சந்தியிலிருந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட மண்டபம் வரை மாவீரரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து அங்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட இடத்தில் மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளும் மலர் வணக்க நிகழ்வும் நடைபெற்றதுடன் மாவீரரின் பெற்றோர் மதிப்பளிக்கப்பட்டனர்.
உயர் நீதிமன்ற நீதிபதி அந்தனி லலித் ஷிரான் குணரத்ன பதில் பிரதம நீதியரசராக பதவியேற்றுள்ளார்.
இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுள்ளார். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று இருபத்தி ஏழு வரை வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் நாடு திரும்பும் வரை ஜனாதிபதி இந்த நியமனத்தை வழங்கியுள்ளார்.
வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபடும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு கிடைத்த தகவலின் பேரில் கொழும்பு மருதானை பிரதேசத்தில் உள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்தின் அனுமதி பத்திரம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்திற்கு எதிராக எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நிறுவனத்தின் உரிமையாளரும் காணப்படுவதாக இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கடவுச்சீட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகம் மேற்கொண்டு வருகிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் மானிப்பாய் மற்றும் நெதர்லாந்து ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த மார்கரேட் செல்லம்மா ஞானப்பிரகாசம் அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். யாழ்ப்பாணம் துன்னாலை தளக்கந்தையை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தகுமாரி அருமைத்துரை அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் கனடா அஜெக்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகராஜா கிருஷ்ணன் செல்லத்துரை அவர்கள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அனலைதீவு ஏழாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனிநாயகம் சின்னத்தம்பி அவர்கள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.